ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ரெண்டாடி ஊராட்சிக்குட்பட்ட ஏரிமுன்னூர் பகுதியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்களின் வாழ்வாதாரமே விவசாயம். இந்நிலையில் கிராமத்தை ஒட்டியவாறு ஏரிக்கு செல்லும் வழியாக பெருங்கால்வாய் உள்ளது. சுமார் 300க்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் விவசாய நிலத்திற்கு செல்வதற்கும் இறந்தவர் உடலை மயானத்திற்கு எடுத்து செல்வதற்கும் இந்த கால்வாயை கடந்துதான் கிராமத்தினர் செல்ல வேண்டும். மேலும் மழைக்காலங்களில் பெருங்கால்வாய் தண்ணீர் நிரம்பிச் சென்றால் விவசாய நெல் மூட்டைகள், உரங்கள் எடுத்துச் செல்லவும் மயானத்திற்கு சடலத்தை எடுத்துச் செல்லவும் முடியாமல் மிகவும் அவதிப்பட்டு வருகின்றனர். இதனிடையே பொதுமக்களின் 40 ஆண்டுகள் கோரிக்கையான பெருங்கால்வாயில் பாலம் கட்டித்தருமாறு அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத்ரட்சகன் அவர்களிடம் கோரிக்கை வைத்தனர். கோரிக்கை ஏற்று தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் 33,65,000 மதிப்பில் பாலம் கட்டுவதற்கான நிதியை தந்துள்ளார். இந்நிலையில் பாலம் கட்டுவதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி சோளிங்கர் திமுக ஒன்றிய செயலாளர் பூர்ணசந்தர் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட குழு உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி, ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார், துணைத் தலைவர் பூங்கொடி ஆகியோர் கலந்து கொண்டு பாலம் கட்டுவதற்கான பூமி பூஜை செய்து வைத்து பணியை துவக்கி வைத்தார். மேலும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார்கள். 40 ஆண்டுகள் கோரிக்கையான பாலத்தை கட்டுவதற்கான பூமி பூஜை செய்த நிகழ்வால் இப்பகுதி மக்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.